எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்றும் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு சென்றிருந்தார். பிரபஞ்சம் செயற்திட்டத்தின் 233வது அத்தியாயத்தின் கீழ் கோப்பாய் நீர்வேலி அத்தியார் வித்தியாலயத்திற்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்வில் எதிர்க்கட்சித் தலைவர் பங்கேற்றிருந்தார். இந்த நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன், ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதிச் செயலாளர் உமா சந்திர பிரகாஷ் உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருந்தனர்.
කෙත්තාරාම ක්‍රීඩාංගණය පියාගේ අභාවයෙන් පසු රණසිංහ ප්‍රේමදාස ක්‍රීඩාංගණය හැටියට ඒ ක්‍රීඩාංගණයත් එදා රණසිංහ ප්‍රේමදාස මැතිතුමා මුළු දකුණු පළවෙනි
கெத்தாராம விளையாட்டு மைதானம் என்பது எனது தந்தையின் மறைவிற்கு பின்னர் ரணசிங்க பிரேமதாச மைதானம் என பெயரிடப்பட்டது.
රාජ්‍ය
அரச தனியாருடன் இணைந்து குறித்த மைதானத்தை தெற்காசியாவின் முதல் மின்னொளி மைதானமாக நிர்மாணித்தார்.
අපි අධිෂ්ඨාන කරගෙන මේ යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ජාත්‍යන්තර ක්‍රීඩාංගණයක් ස්ථාපනය කිරීම ඉතාමත් වැදගත්.
யாழ்ப்பாணத்திலும் சர்வதேச மைதானம் அமைக்க வேண்டியது மிக முக்கியமானது.
දේශීය ආර්ථික ක්‍රියාකාරීත්වය සාධනීය ගතිශීලී වීම මේ ප්‍රදේශයේ
உள்நாட்டு பொருளாதார கட்டமைப்பை நேர்மையான முற்போக்கான தாக்கம் செலுத்தும் என்பதுடன் குறித்த பகுதியில் உள்ள மக்களின் வாழ்க்கைக்கு பெரிதும் உதவும்.
බොහෝසේ නිසා මා අද මේ මොහොතේ බොහොම පැහැදිලි ප්‍රතිඥාවක් ලබා දෙනවා.
எனவே யாழ் மாவட்டத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதான கனவை நனவாக்கும் வேலை திட்டத்தை அரச தனியார் கூட்டு திட்டமாக நடைமுறைப்படுத்த நாம் நிச்சயமாக தயாராக உள்ளோம் என்பதை இந்த தருணத்தில் மிக தெளிவான உறுதிமொழியை இன்று வழங்குகின்றேன்.
රාජ්‍ය පෞද්ගලික හවුහරුකාර ව්‍යාපෘතියක් හැටියට යාපනයේ දිස්ත්‍රික්කයේ ජාත්‍යන්තර ක්‍රිකට් ක්‍රීඩාංගණය කියන සිහිනය සැබෑ කරවීමේ වැඩපිළිවෙල අපි අනිවාර්යෙන්ම ක්‍රියාත්මක කරන්නට සැදී පැහැදී සිටිනවයි කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමතියි.
இன்றைக்கு இந்த எதிர்க்கட்சி தலைவர் வந்து கல்விசார் வேலை திட்டத்தை மக்களுக்கு தேவையை அறிந்து தக்க தருணத்தில் வந்து உதவி செய்திருக்கிறாராக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் கட்சி அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு மனிதராக இன்றைக்கு அவர் நம்ம மக்களுக்கு தேவைப்படுகிற நேரத்தில் தேவைப்படுகிற உதவியை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நான் இந்த மக்களுடைய பிரதிநிதி என்ற அடிப்படையில் நிச்சயமாக என் மக்களின் சார்பில் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் கட்ட இருக்கின்ற கிரிக்கெட் மைதானம் சம்பந்தமாக இந்த கிரிக்கெட் மைதானத்துக்கான பேச்சு நீண்ட காலமாக போய்கொண்டிருக்கிறது. கௌரவ எதிர்க்கட்சி தலைவர் நேரடியாக போய் பார்த்தார். இன்றைக்கு எனக்கு காலையில் அழைப்பு வந்தது எதிர்க்கட்சி தலைவரிடம் இருந்து. இன்று காலை எனக்கு பேசிய இடத்துல நான் இதை அவருக்கு நேரடியாக இதை கொண்டு போய் இந்த இடத்துக்கு காட்டக்கூடியதாக இருந்தது. பார்த்து அந்த இடத்துல முழு விவரங்களையும் அறிந்து உடனடியாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தார். நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன், உங்களுடைய விஞ்ஞாபனத்தில் இந்த திட்டம் சார்ந்து இருக்க வேண்டும்.
இந்த யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்டங்களிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய விஜயத்தின் போது அத்தனை தொகுதிகளுக்கும் சென்று பாடசாலை மாணவர்களுடைய நலன் கருதி கணனி கட்டமைப்புகளை அன்பளிப்பு செய்திருக்கிறார். இந்த பகுதிக்கு இன்னும் பல அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம். தொடர்ந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டங்களிலே பல வேலை திட்டங்கள் இருக்கும். அது மாத்திரமல்லாமல் மிக அண்மையில் புதிய கிரிக்கெட் மைதானம் வரும் என்ற ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்திருக்கின்றார். எனவே அதற்கு எங்களுடைய யாழ்ப்பாண மக்கள் சார்பாக நாங்கள் ஒரு நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.